Hi friends, welcome to Kani design. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்லைனை ஃபினிஷிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ப்ளவுஸோட நல்ல பக்கத்தை எடுத்து வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வைக்க போகிறேன். லைனிங்கை நல்லா பண்ணி வச்சுட்டு ப்ளவுஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் வைக்க போகிறேன். லைனிங்கை வச்சுட்டு கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது நகராமல் இருக்கிறதுக்காக வந்துட்டு நம்ம ஜஸ்ட் ஒரு சின்ன பின் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வெட்டி வச்சுருக்கேன். அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/4 இன்ச்சில் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். நல்ல பீஸ் அடியில் இருக்குது, அதுக்கு மேலே லைனிங் பீஸு, அதுக்கு மேலே இந்த கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிருக்கேன். கரெக்டாக 1/4 இன்ச்சில், அதிகமாகவும் போகக்கூடாது. வச்சு அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க அந்த உள் பக்கம் இருக்க பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நாச்சஸ் போட்டுக்கிறேன். அர்க்காத்து பண்ணிவிட்டு அந்த கிராஸ் பீஸை வந்துட்டு நல்லா நகத்தை வச்சு நீவி விட்டுட்டு லைனிங்கையும் எடுத்து திருப்பி நல்லா நீவி நகத்தை வச்சு நல்லா கீறி விட்டுட்டு அது மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுடுறேன். போட்டுட்டு லைனிங்கை வந்து உள் பக்கம் திருப்பலாம். இது வந்து எல்லாருமே நார்மலாக வந்துட்டு எல்லாம் ஸ்டிச் பண்ணுறது தானே அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். இருந்தாலும் வந்துட்டு நம்ம ப்ளவுஸ் பீஸ் மேலே லைனிங் வச்சு அப்படியே ஒரு 1/4 இன்ச்சுக்கு அடித்து திருப்பிடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வள வள வளன்னு இருக்கும், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கிராஸ் பீஸ் வச்சு உள் பக்கமாக வச்சு அடித்து திருப்பும் போது வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கத்துலேயும் வந்துட்டு கிராஸ் பீஸ் வச்சுருக்கிறதே தெரியாது. ஆனால் நெக் லைனும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றது நீங்களே பாருங்கள். வெளியில் பார்க்கறதுக்கும் கேன்வாஸ் வச்சு தைச்ச மாதிரி சூப்பராக இருக்கும். உள்பக்கமும் வந்து எந்த ஒரு கிராஸ் பீஸ் வச்சு தைச்ச மாதிரியும் இருக்காது, நல்லாயிருக்கும். நான் இதே மாதிரி ஃப்ரண்ட்டு 2 பீஸும் பேக்கு எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கேன். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.